இந்த பூஞ்சையை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணோம் எம்ஐ ப்ரௌட்னாலன்னு சொன்னாரு. கரும்பு மாதிரி விஷயங்கள்ல அதை அறுத்தீங்கன்னா நடுவுல கருப்பா சிவப்பா இருக்கும், அந்த மாதிரி வியாதிகள் வரும். நெல்லுல பாத்தீங்கன்னா நடுவுல பிரச்சனை இருக்கும், நெல்லுல ஃபுல்லா இருக்கும், நடுவுல மட்டும் பிரச்சனை இருக்கும். ஸோ இப்படி ஒவ்வொரு பயிர்லையும் வித்தியாசமான ப்ராப்ளம் வரும். அதை அத்தனையும் நம்ம இந்த ப்ரௌடு மூலியமா யூஸ் பண்ணலாம், நம்ம நிவாரணம் எடுக்கலாம். இங்க கரும்புக்கும் பேடி அதான் நெல்லுக்கும் நீங்க விதை ட்ரீட்மெண்ட் எப்படி கொடுக்கலாங்கிறத சொல்லியிருக்காரு. இந்த கரும்புன்னு வச்சுக்கலேன், அந்த சின்ன முதல்ல எடுக்கக்கூடிய அந்த அந்த கருணையை வந்து எவ்வளவு லிட்டர் தண்ணி, பத்து லிட்டர் தண்ணியில ஐநூறு M L of M I Proud, நூறு gram of Grow Magic Advance and ஐம்பது எம்எல் எம்ஐ ஸ்ப்ரே, இது எல்லாம் வந்து ஒரு ஏக்கருக்கு தேவையான விஷயங்கள். ஓகேங்களா? ஒரு ஏக்கர் சுகர் கேன் அந்த கருணை நீங்க எடுக்கும்போது நீங்க பத்து லிட்டர் தண்ணி, ஐம்பது எம்எல் ப்ரௌடு, நூறு கிராம் க்ரோ மேஜிக் அண்ட் ஐம்பது கிராம் ஐம்பது எம்எல் எம்ஐ ஸ்ப்ரே, இதையெல்லாம் கலந்து அதை கம்ப்ளீட்டா முக்கி துவச்சு எடுத்துட்டு நீங்க நட்டீங்கன்னு சொன்னா கரும்புல வரக்கூடிய பல பூஞ்சை வியாதிகள் உங்களுக்கு வராமல் போயிடும். அதே மாதிரி நீங்க நெல்லுலா இருந்தால் இரண்டு லிட்டர் தண்ணி, ஐம்பது எம்எல் எம்ஐ ப்ரௌடு, ஐம்பது கிராம் க்ரோ மேஜிக், இருபது எம்எல் எம்ஐ ஸ்ப்ரே, இது எல்லாம் ஒரு ஏக்கருக்கு நெல்லுக்காக நீங்க யூஸ் பண்ணணும். அந்த விதையெல்லாம் போட்டு நல்லா அதுல கலந்து கழுவி எடுத்தீங்கன்னு சொன்னா அந்த விதையில இருக்கக்கூடிய பல பூஞ்சைகளுக்கு உண்டான பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்துரும். மீண்டும் சொல்றேன், நெல்லை பொறுத்த மட்டும் ரெண்டு லிட்டர் தண்ணி, ஐம்பது ஐம்பது எம்எல் எம்ஐ ப்ரௌடு, ஐம்பது கிராம் க்ரோ மேஜிக், இருபது எம்எல் எம்ஐ ஸ்ப்ரே, இது எல்லாம் ஒரு ஏக்கர் நெல்லுக்கு உள்ள விதைகளுக்கு நீங்க யூஸ் பண்ண வேண்டிய. ஆமா, அதுல முக்கி எடுத்து நீங்க நாத்து நடலாம். விதைகளாக இருந்தால் அந்த விதையை நீங்க போட்டு முக்கி எடுத்துட்டு நீங்க விதைக்கலாம். எஸ், இருந்தால் டொமேட்டோ நாத்து, ஆமா மேல பாருங்க சீட் ட்ரீட்மெண்ட். ஓகேங்களா?
Vegetable seedlings.
ஆ vegetable தக்காளிக்கு, பச்சை மிளகாய்க்கு, கத்திரிக்காய்க்கு, முட்டைகோசுக்கு, காலிஃபிளவருக்கு, வெங்காயத்துக்கு, பொட்டேட்டோ உருளைக்கிழங்குக்கு அண்ட் உங்களுக்கு கார்லிக். ஓகேங்களா? சோ இது எல்லாத்துக்குமே நீங்க இதே ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா, இந்த நெல் அளவுக்கு சேம் நெல் அளவுக்கு நீங்க கொடுத்த அதே ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அதுல வரக்கூடிய பல பிரச்சனைகள், ஒவ்வொரு வெஜிடபிள்ஸ்க்கும் எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்னு கொடுத்திருக்காரு. அந்த பூஞ்சை விதமான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு நிறைய சொல்யூஷன் கிடைக்கும். அந்த பூஞ்சை வியாதிகள்லாம் வராமல் தடுக்கும். வாழை அப்படிங்கும்போது பத்து லிட்டர் தண்ணி, ஐநூறு எம்எல் ப்ரௌடு, நூறு கிராம் க்ரோ மேஜிக், ஐம்பது எம்எல் எம்ஐ ஸ்ப்ரே, ஒரு ஏக்கர் வாழை தோட்டத்துக்காக நீங்க யூஸ் பண்ணலாம்.